நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். நீங்க சும்மாலாம் சபைக்கு வந்து சேரலைங்க. உங்களை ஆண்டவர் முன்குறித்து தெரிந்து கொண்டு உங்களை கொண்டு வந்து தம்முடைய சபையிலே உங்களை நிலைநாட்டி தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாய் நாம் மாறி தேவன் தெரிந்து கொள்ளப்பட்ட வண்ணத்திலே நாம் வாழும்படிக்கு அவரோடு கூட சேர்ந்து அவரோடு கூட உறவாடி அவரிடத்துல அன்பு கூர்ந்து அவரை போல மாறி படிப்படியாய் ஒவ்வொரு நாளும் அவரை போல மாறிக்கொண்டு தேவனுடைய வருகை நாளிலே நாம் எடுத்துக்கொள்ளப்படுவதற்காய் நாம் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். உலகம் முழுக்க எழுநூறு கோடி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலத்திலே இந்த பகுதியிலே, இது திருச்சி பகுதியிலே தேவன் உங்களை விசேஷ விதமாய் தம்முடைய கண்ணை வைத்து உங்களை தெரிந்து கொண்டு உங்களை ரட்சித்திருக்கிறார். அல்லேலூயா. அந்த ரட்சிப்பினுடைய பூரணம் நிறைவேற்றுவதற்காய் நீங்கள் திருச்சபையிலே சேர்க்கப்பட்டிருக்கிறீர்கள். நான் ரட்சிக்கப்பட்டேன், அதுக்கப்புறம் ஏன் நான் சபைக்கு வரணும், நான் என் வேலையை பார்த்துட்டு மற்ற காரியத்தை பார்த்துட்டு என்னுடைய பிசினஸை பார்த்து நான் போயிட்டு இருக்கலாமே. No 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 no. நீங்க எப்படி போனாலும் அது உங்களுடைய ஆத்துமாவானது தேவனுக்குள்ளாக பரிபூர்ணப்படையாத பரிபூர்ணம் அடையாதபடிக்கு அது நழுவி போகிறதாய் மாறிவிடும். அதுவே நம்மளுடைய ஆத்துமா தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பின்பு தேவனோடு கூட இருக்கிற அந்த உறவும் அந்த அன்பும் ஒவ்வொரு நாளும் தொடர ஆரம்பிக்கும் பொழுது நாம் தேவனுக்குள்ளாக ஸ்திரப்பட்டு தேவனுடைய வார்த்தையில நிலைக்கப்பட்டு தேவனோடு கூட இருக்கிற உறவிலே அன்பிலே தேவன் விரும்புகிற காரியத்திலே நாம் தேவனை நோக்கி நடப்பதற்கு இந்த திருச்சபையின் வழியாக தான் ஆண்டவர் பல காரியங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். அதுதான் பவுல் எபிரேயர்ல சொல்லியிருந்தாரு, நீங்க அநேகர் சபை அநேகர் சபையை விட்டு பல பேர் பிரிந்து போயிடுறாங்க, சபையை அசட்டை பண்ணிட்டு போயிடுறாங்க. மற்றவங்க போறாம நம்ம இருக்கக்கூடாது. நாம் ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்லிக் கொண்டு சபையை ஆசரிக்கும்படிக்கு நாம் சபைக்கு நேராக வர வேண்டும் என்று பவுல் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஏன் அப்படின்னா நம்மளுடைய தெரிந்து கொள்ளுதல் என்ன வண்ணமா இருக்கிறது என்பதை அறிந்து கொள்வதற்கு ஒரு தெளிவான ஒரு வழித்தடம் தான் திருச்சபை. ஆமென் சொல்லுங்களேன். ஆமென். ஆண்டவர் உங்களை வீணாலா சும்மா வந்துட்டு போங்க, எப்படியோ வாங்க போங்க, சும்மா வந்து என்ன பார்த்துட்டு போங்க, இல்ல ஊழியக்காரர் வந்து பார்த்துட்டு போங்களா ஆண்டவர் அழைக்கலங்க. ஒரு முக்கியமான தெரிந்து கொள்ளுதலோடு தான் ஆண்டவர் உங்களை ரட்சித்து திருச்சபையில தேவன் சேர்த்து வைத்திருக்கு வைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனுடைய பெரிதான கிருபை, எப்படியோ வாழ்ந்திருந்த நம்மை, ஆண்டவரே அறிய மனதில்லாமல் இருந்த நம்மையே தேவன் காருண்யத்தினாலே இரக்கத்தினாலே தயவினாலே நம்மை தெரிந்து கொண்டு திருச்சபையிலே சேர்த்து விட்டார். நம்மளை விட பிரில்லியன்டெல்லாம் எவ்வளவு பேர் வெளியே இருக்கிறான். கூகுள் ஓனர் சுந்தர் பிச்சை அவர்கள் பெரிய இன்டெலிஜென்ட், நம்ம தமிழ்நாட்டுக்காரர் தான். ஆனா அவரு கூட அவருக்கு கூட இந்த ஸ்லாக்கியம் இல்லை. உங்களை மாதிரி உட்காரத்துக்கும் எங்களை மாதிரி ஊழியத்துக்கு ஸ்லாக்கியம் இல்லை. இந்த உலகத்தையே தன்னுடைய கரத்திற்குள் வைத்திருக்கிற கூகுள் நிறுவனத்திற்கு ரட்சிப்பு போய் சேரல. ஆனால் எங்கேயோ பரதேசிகளா எந்த ஒரு காரணத்திற்கும் சம்பந்தமே இல்லாத நம்மை தேவன் தயவினாலே இரக்கத்தினாலே நம்மோடு கூட சேர்த்துக் கொள்ளும்படிக்கு நம்மை சேர்த்துக் கொண்டார்.
இதே பாம்பே பகுதியில செலவு பண்ணி கல்யாணம் பண்ணாங்க அவருடைய பையனுக்கு. அவருக்கு இன்னும் ரட்சிப்பு போய் சேரல, அவரு கூட ஆண்டவர் தெரிஞ்சுக்கல. சரியான ஒரு வஸ்திரம் கூட வாங்க முடியாமல், நல்ல நிலைக்கு நம்மளால ஏற முடியாம வாழ்க்கையில கஷ்டப்பட்டு மிதிப்பட்டு அவமானப்பட்டு பல விதத்துல கைவிடப்பட்டு இருந்த நம்மை தேவன் தேடி வந்து நம்மை தெரிந்து கொண்டார். கையை தட்டி கையை தட்டி கையை தட்டி அல்லேலூயா. தேவனுடைய தெரிந்து கொள்ளுதல் என்பது வித்தியாசமானது. சாமுவேல் தீர்க்கதரிசி ராஜாவை அபிஷேகம் பண்றதுக்கு போய் உட்கார்ந்து இருக்கிறார் ஈசாய் வீட்டுல. நல்ல திடகாத்திரமா இருக்கிறவனெல்லாம் வர சொல்லிட்டு இவனா அவனா இவனா இவனான்னு பார்த்துட்டு இருக்கிறார். கர்த்தர் சொல்றாரு, ஏய் நீ முகத்தை பாக்குற, மனுஷனை பாக்குற, மன மனுஷனுடைய தோற்றத்தை பாக்குற, நான் அதெல்லாம் பார்க்க மாட்டேன், நான் உள்ளத்தை பாக்குறாள். கையை தட்டி கையை தட்டி கையை தட்டி கையை தட்டுப்பா, அல்லேலூயா. தேவனுடைய கண்கள் நம்மை பார்க்கும் பொழுது இந்த உலகம் நம்மை பார்க்காத வண்ணத்திலே ஆண்டவர் நம்மை விசேஷமாய் பார்ப்பார். அதுதான் அழகா பாட்டெல்லாம் கூட பாடெல்லாம் கூட வந்தது பாருங்க. உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான். அதுல ஒரு லிரிக்ஸ் ரொம்ப அழகா வரும். தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டும் என்று சொல்லி. ரெண்டு நாள் நீங்க குளிக்காம இருந்து யார் வீட்டுக்கா போனா உங்களை சேர்த்துப்பாங்களா? ஐயோ என்ன இப்படி வந்து இருக்கிறியே, நாங்கெல்லாம் என்ன மாதிரி செட்டு போடுற ஆளு, நாங்க எப்படிப்பட்ட ஆள், நீ வர எங்க வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி ஆயிடுவாங்க. ஆனால் பாவத்தினாலே அக்கிரமங்களினாலே மரித்தவர்களாய் இருந்த நம்மை ஜீவனுள்ள இயேசு கிறிஸ்து ஓடி வந்து நம்மை சேர்த்து அணைத்துக் கொண்டார். கைகளை தட்டி கைகளை தட்டி கைகளை தட்டி அல்லேலூயா. அவர் தெரிந்து கொண்டதனுடைய நோக்கமே புதிதா இருக்கும், வித்தியாசமா இருக்கும். பவுல் அழகா ஒரு இடத்துல எழுதுவார், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது காலையில அந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது. ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வசனம் நல்லா கவனிங்க.
ஞானிகளை வெட்கப்படுத்தும்படிக்கு
ஞானிகளை வெட்கப்படுத்தும்படிக்கு
தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார்.
தேவன் உலகத்தில் பைத்தியமா இருக்கிற என் பேரை போட்டுக்கிற குமாரை தெரிந்து கொண்டார். அப்போனா நீங்க என்ன எப்படின்னு நீங்க நினைச்சு வச்சீங்க? உலகத்தில் பைத்தியமாய் இருக்கிற என்னை தேவன் தெரிந்து கொண்டார். அடுத்தது
பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி
பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படிக்கு தேவன்
தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார்.
பலவீனமான சீக்காளியா இருக்கிற எந்த ஒரு விதத்திலையும் பயன்படாம இருக்கிற ஒதுக்கப்பட்டிருக்கிற என்னை தேவன் தெரிந்து கொண்டார். அடுத்தது
உள்ளவைகளை அவமாக்கும்படி
உள்ளவைகளை அவமாக்கும்படிக்கு உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமா எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும், இதெல்லாம் என்கிட்ட இல்லைன்றது அவர் தெரிஞ்சு என்னை தேர்ந்தெடுத்து என்னை தமக்காக தெரிந்து கொண்டார்.
உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார்.
கைகளை தட்டி அல்லேலூயா. தேவனுடைய தெரிந்து கொள்ளுதலே வித்தியாசம். மனுஷர் பார்க்கிறவன் நம்மை தேவன் பார்க்கவே மாட்டார். ஆண்டவருக்கு அவருடைய பார்வை என்பது ஒரு எல்லாமே இருக்கிறவன், எல்லாமே படைத்தவனா இருக்கிறவனை தான் ஆண்டவர் தான் பக்கம் வைக்கணும்னு என்னைக்குமே ஆண்டவர் நினைச்சதே கிடையாது.
நாம் புறஜாதிகளாய் இருக்கிறோம். யூதருக்கு தான் தேவன் அந்த ரட்சிப்பை கொடுத்திருக்க வேண்டும். யூதர்கள் அதை தட்டி கழித்தார்கள், இயேசுவை மறுதலித்தார்கள், இயேசுவை தூஷித்தார்கள், இயேசுவை அப்புறப்படுத்தினார்கள். அங்கிருந்து விலக்கி விட்ட அந்த ரட்சிப்பு உங்க மேல என் மேல தேவனுடைய பரிபூர்ண இரக்கமாக கிருபையாக, கையை தான் நல்லா தட்டுங்களேன், இரக்கமாக கிருபையாக அது உங்கள் மீது ரட்சிப்பாய் வந்தது. இன்னைக்கு நாமும் அவர்களைப் போல கிறிஸ்துவினுடைய பிள்ளைகளாய் மாறி இருக்கிறோம். நாம் ஆபிரகாமின் சந்ததி. அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் ஒரு விசேஷித்த நோக்கத்துக்காக தான் நம்மை தெரிந்து கொண்டார். சபையில சேர்க்கப்பட்ட நாம எதுக்காக வரோம்? நம்ம ஆசீர்வதிக்கப்படுவதற்காக வரோம், ஓகே ரைட். சுகமாக்கப்படுவதற்காக வரோம், ஓகே ரைட். ஆறுதலுக்காக வரோம், ஓகே ரைட். தேவனுடைய அன்பு ருசிக்காக வரோம், ஓகே ரைட். இதெல்லாம் ஒரு ஒரு பார்ட்டா இருந்தாலும் ஒரு விசேஷித்த ஒரு மேன்மையை அந்த தெரிந்து கொள்வதிலே தேவன் வைத்திருக்கிறார் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். இன்றைக்கு கிறிஸ்தவமானது எப்படி மாறிக்கொண்டு வருகிறது என்று சொன்னால், உலகத்திலே எல்லாவற்றையும் அனுபவிப்பதற்கு தேவன் நம்மை வைத்து வைத்தார். எல்லாவற்றையும் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். முந்தின ஆதாம் அதை இழந்தான், பிந்தின ஆதாம் நமக்கு அதை கொடுத்து விட்டார் என்று சொல்லி நாம் பிந்தின ஆதாமாகிய இயேசுவை ஒரு ஆசீர்வாதத்தினுடைய ப்ராடக்டாக, ஆசீர்வாதத்தினுடைய ஒரு பெரிய கடவுளாக மாத்திரமே நாம் அவரை வைத்து விட்டோம். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்க ஆசீர்வதிக்கப்படுவதற்காக மாத்திரமல்ல, பரலோகம் போய் சேருவதற்காக தான் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க. வாசிங்க அந்த வசனத்தை. யாக்கோபு அப்போஸ்தலன் பேசின வார்த்தை, இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
பிரியமான சகோதரரே,
நல்ல கவனி. என் பிரியமான அன்பு சகோதரனே சகோதரியே, கேளுங்கள், தேவன்
கேளுங்கள். தேவன் இவ்வுலகத்தில் தரித்திர தரித்திரரை விசுவாசத்தில் ஐஸ்வர்யவான்
இவ்வுலகத்திலே தரித்திரரை விசுவாசத்தில் ஐஸ்வர்யவான்களாகவும்.
தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு
நல்ல கவனிங்க, சபைக்கு வந்த நாம் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு அவர் ஒரு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார்.
தாம் வாக்குத்தத்தம் பண்ணின ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறவர்களாக
தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்கவே தேவன் தெரிந்திருக்கிறார்.
தெரிந்து கொள்ளவில்லையா?
கையை தட்டி கையை தட்டி கையை தட்டி நல்லா கவனிங்க. நம்ம இங்க ஆடம்பரமா வீடு கட்டிட்டு வாசல் கட்டிட்டு கார் வாங்கிட்டு பிள்ளைங்களை ஃபாரின்ல படிக்க வச்சுட்டு நல்ல ஒரு நிலைமையில எல்லாமே செஞ்சுட்டோம். அப்பாடா, ஆண்டவர் எனக்கு கொடுத்த வேலையெல்லாம் குடும்பத்தெல்லாம் நான் நல்லபடியா செட்டில் ஆகிட்டேன், நான் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செல்றேன், ஆண்டவருக்கு நான் காணி கொடுக்குறேன். அதோட வேலை முடியல, அதோட உங்க வேலை முடியல. நீங்க எப்ப ரட்சிக்கப்பட்டீங்களோ அதனுடைய முடிவு உங்களுடைய மரணமோ அல்லது கர்த்தருடைய வருகையினுடைய காரியமோ, எந்த காரியம் முந்தி நடந்தாலும் அதை நோக்கி பரம கானானாகிய ராஜ்யத்தை நோக்கி நீங்கள் போக வேண்டும். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டிருக்கிற அந்த கானானுக்குள்ளே உங்களுடைய காலடிகளை வைக்க வேண்டும். ஆண்டவரோடு கூட நித்திய நித்தியமாய் நீங்கள் ஆளுகை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு மேன்மையான வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் உங்கள் மீது வைத்திருக்கிறார். உங்க சிந்தனையில ஒரு ஒரு நாள் யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம எதற்கு தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம்? ராஜ்யத்தை சுதந்திரிக்கும்படிக்குதான் தேவன் நம்மை தெரிந்து வைத்திருக்கிறார். இது ஒரு நாள் அனித்தியமானது, அழிந்து போகிற காரியத்திலே நம்ம அன்பு கூர்ந்து இதுலயே நம்ம சாட்டிஸ்பைட் ஆயிட்டு இங்கேயே நம்ம உட்கார்ந்துட்டோம்னா தேவனுடைய ராஜ்யத்தை மறந்து போகிறதற்கு ஏதுவாய் மாறி விடுகிறது.
ஆரம்ப நாட்கள்ல ஊழியக்காரங்கள்லாம் மிகுந்த பாடுகள் உபத்திரவங்கள்ல தான் ஊழியர்களை கட்டி அமைத்து ஊழியர்களை உருவாக்கினார்கள், விசுவாசிகளை பலப்படுத்தினார்கள். அப்ப அவங்க சொல்லி கொடுத்த உபதேசங்கள்லாம் எப்படி இருந்ததுன்னா, கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, கர்த்தருக்கு முன்னாடி உண்மையா இருன்னு சொல்லுவாங்க. நாம் தரித்திரர்களாய் வாழ்ந்தாலும் சரி, சாப்பிடுவதற்கு உணவுகள் இல்லைனாலும் சரி, போடுவதற்கு ஆடை இல்லைனாலும் சரி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருந்து சொல்லி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அவங்க விசுவாசத்துல வார்த்தையை அதிகமாய் பயிற்றுவித்து விசுவாசத்தில் அவர்களை உறுதியாய் நிலை நிற்க வைத்தார்கள். இயேசு வரப்போகிறார் என்கின்ற சிந்தையோடு கூட அவர்களை சபையை வழிநடத்தினார்கள். விசுவாசிகள் மேய்ப்பர்களுக்கு பின்பதாக சரியான சத்தத்தை கேட்டு நடக்கிற ஆடுகளாய் சரியான விதத்தில் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் இன்றைக்கு அப்படிப்பட்ட உபதேசங்கள் பேசினா நீங்களே சபைக்கு வர மாட்டீங்க. எப்போ போனாலும் பாஸ்டர் இப்படியே பேசிட்டு இருக்கிறாரு, வர ஊழியக்காரெல்லாம் இப்படியே பேசிட்டு இருக்கிறாங்களே, என் மனசுல இவ்வளவு கவலை இருக்குது இல்லப்பா, எனக்கு ஆண்டவர் ஒரு வார்த்தை பேச மாட்டாரு, என் வாழ்க்கையை மாற்ற மாட்டாரு, எல்லாம் மாத்துவாருங்க. நல்லா கவனிங்க, உலகத்திலே உங்களுக்கு எப்பொழுதும் உபத்திரம் என்பது உண்டு. உபத்திரவமே உங்களுக்கு வேணாம்னு நினைச்சீங்கன்னா, ஒண்ணு நம்ம செத்ததுக்கு அப்புறம் பரலோகத்துல வாழ போற அந்த வாழ்க்கையில மட்டும்தான் உபத்திரவம் இருக்காது. ஆனா பூமியில இருக்கிற நாள் வரைக்கும் ஏதோ ஒரு விதத்துல உபத்திரவமோ இல்ல பாடுகளோ கண்ணீரோ வேதனைகளோ அவமானங்களோ நிந்தைகளோ சகலமும் மாறி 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 வந்து கொண்டே இருக்கும். ஆனால் இதிலிருந்து விடுபடுகிற ஒரே ஒரு நாள் அது அவருடைய வருகை நாளாய் மாத்திரமே இருக்கும். அல்லேலூயா. ஆகையினால் நம்ம எப்படியாய் மாறி விடுகிறோம் என்று சொன்னால், சபைக்கு வந்தால் நம்ம ஆற்றப்படுவதும் தேற்றப்படுவதும் உற்சாகம் அடைவதும் மற்ற காரியத்திலே நாம் எல்லாவற்றையும் செய்து கொண்டு நம்மளுடைய எல்லாவற்றையும் நாம் நிறைவேற்றிக் கொள்ளுகிற ஒரு வனத்திலே சபையை பார்க்க ஆரம்பித்து விட்டோம். ஒரு சில ஊழியர்கள் எல்லாம் ஊழியக்காரங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னைக்கும் சத்தியத்துல பேசி நடத்துகிறவர்கள் எல்லாம் இன்னைக்கும் இப்படிதான் பேசுறாங்க. நீ காணிக்க கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி, நீ சபைக்கு வந்தாலும் சரி வரலினாலும் சரி, நான் செய்யற ஊழியத்தை கர்த்தருக்கு முன்னாடி செஞ்சுட்டே இருப்பேன். ஒழுங்கா இருந்தீங்கன்னா நீ பரலோகம் வந்து சேர போற, இல்லையா உனக்கு சௌகரியமான சபைக்கு நீ போய் உன்னுடைய ஆத்துமாவை நீ கெடுத்துக்க போற சொல்லிட்டு விட்டுருவாங்க. அதுல பயந்து அநேக சபைகள்ல இருக்கிற மக்கள் இவருடைய உபதேசங்கள் கடினமா இருக்கிறது, இவருடைய வார்த்தைகள் இப்படியா இருக்கிறது என்று சொல்லி ஒரு சிலர் சபையை விட்டு வெளியே போய் வேற ஒரு சபைக்கு தங்களுக்கு காதுகளுக்கு இனிய பிரசங்கங்களை தங்களுடைய ஆத்துமாக்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிற சபைகளை தெரிந்து கொண்டு அவர்கள் போக ஆரம்பித்து விட்டார்கள். அப்படி போயிட்டு இருக்கிற சபைகளை பலர் பல விதத்திலே இன்னல்களுக்குள்ளாகப்படுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் எது வந்தாலும் வரலினாலும் சத்தியத்திலே நிலை நிற்கிற அநேக விசுவாசிகள் கர்த்தருக்கு முன்பதாக நீதியும் உத்தமமாய் நடந்து கொண்டு வாழ்ந்து வருகிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படிப்பட்டவர்களை தேவன் விசேஷமாய் தெரிந்து வைத்திருக்கிறார். நல்லா கவனிங்க, நம்ம கிட்ட ஏமாத்தி சாப்பிடுறவங்களை காட்டிலும் எந்த கஷ்டத்திலையும் நஷ்டத்திலையும் வாழ்விலும் நல்ல ஒரு உயர்விலும் எல்லாவற்றிலும் நம்மோடு கூட பயணிக்கிறவர்களை தான் நம்ம அதிகமாக நேசிப்போம். நம்ம கூட ஜால்ரா போட்டுக்கிட்டு எதோ பேசிக்கிட்டு எதோ பண்ணிக்கிட்டு வாழ்றவங்களை நம்ம அதிகமா நேசிக்கவே முடியாது. அதே போலதான் கர்த்தரும் உண்மையா இருக்கிற வரைக்கும் உண்மையா இருக்கிற ஆத்துமாக்களை ஆண்டவர் நேசித்து நடத்தி கொண்டு வந்து கொண்டே இருப்பார். நம்ம ஜால்ரா போட்டு ஆண்டவர்கிட்ட போகும்போதெல்லாம் இது வேணும் ஆண்டவர், அது வேணும் ஆண்டவர், இப்படி வேணாண்டா, அது கேட்கக்கூடாதுன்னு சொல்ல வரல, கேட்கணும். ஆனால் கேட்பது அவருடைய சித்தத்திற்குள் இருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படிப்பட்ட ஆத்துமாக்களையும் தேவன் பார்க்கிறார்.
நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தேவன் மழையை வருஷிக்கப்படுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. சபைக்கு வந்தாலும் சரி வரலைனாலும் சரி, நீ ஆண்டவரை அறிந்து கொண்ட அந்த நாமத்தின் நிமித்தமாக ஆண்டவர் உனக்கு அற்புதம் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அதை காட்டிலும் விசேஷமாய் தெரிந்து கொள்ளப்படுகிறதை நாம் அதிக உறுதியோடு கூட கடைபிடித்து நடக்க வேண்டியதுதான் தேவன் விரும்புகிற ஒரு முக்கியமான காரியம். அதை தான் நாம் பார்க்க போகிறோம். ரெண்டு முக்கியமான காரியத்தை பார்த்துட்டு நான் வேகமா முடிக்க விரும்புகிறேன். எதற்காக தேவன் உங்களை தெரிந்து வைத்திருக்கிறார், எதை நோக்கி உங்களுடைய தெரிந்து கொள்ளுதல் பூரணமாக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு சில முக்கியமான வசனங்களை மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்லி உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன்.